விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். கெஹலியவின் மகனுக்கு சொந்தமான 2 வீட்டை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்லவுக்கு சொந்தமான 2 சொகுசு வீடுகளை பயன்படுத்த தடை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ரமித் ரம்புக்வெல்ல கொள்ளுப்பிட்டி பகுதியில் உள்ள சொகுசு வீடமைப்பு தொகுதியில் 2 வீடுகளை தலா 80 மில்லியன் ரூபாய் வீதம் 65 மில்லியன் ரூபாவுக்கு கொள்வனவு செய்துள்ளதாக லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு நீதிமன்றில் தெரிவித்திருந்தது. இது தொடர்பாக விசாரணை நடத்தி சொத்து குவிப்பு தடை உத்தரவு பிறப்பிக்கப்படும் என லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு இன்று நீதிமன்றத்தில் தெரிவித்தது. இந்த கோரிக்கையை பரிசீலித்த உயர்நீதிமன்ற நீதிபதி டிசம்பர் 19ஆம் தேதி வரை சம்பந்தப்பட்ட சொத்துக்கு தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கடந்த 24 மணித்தியாலத்தில் ஏற்பட்ட வாகன விபத்துகளில் ஐவர் பலியாகியிருக்கிறார்கள். நாடளாவிய ரீதியில் கடந்த 24 மணி நேரத்தில் ஏற்பட்ட வீதி விபத்துகளில் 5 பேர் உயிரிழந்ததாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. இதன்படி காரைதீவு காவல் பிரிவுக்குட்பட்ட அம்பாறை காரைதீவு வீதியில் ஏற்பட்ட விபத்தில் 14 வயதுடைய சிறுமி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மாவடப்பள்ளி பகுதியிலிருந்து சம்மாந்துறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று குறித்த வீதியில் பயணித்த உந்துருளியுடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்திருக்கிறது. விபத்தில் உந்துருளியில் பயணித்த தந்தை மற்றும் மகள் பலத்த காயங்களுக்குள்ளான நிலையில் சம்மாந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் குறித்த சிறுமி உயிரிழந்ததாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. இதேவேளை வவுனியா ஓமந்தை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்ததாக ஓமந்தை காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். ஓமந்தை எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு அருகில் இந்த விபத்து நேர்ந்திருக்கிறது. பன்றிக்கேதகுளம் பகுதியிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த உந்துருளி வீதியோரத்தில் துவிச்சக்கர வண்டியுடன் நின்றிருந்த ஒருவர் மீது மோதியதில் விபத்து நேர்ந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகள் மூலம் தெரிய வந்திருக்கிறது. விபத்தில் பலத்த காயமடைந்த இருவரும் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருப்பினும் குறித்த இருவரும் ஏற்கனவே மரணமடைந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் வவுனியா மற்றும் ஓமந்தை பகுதிகளைச் சேர்ந்த 46 வயதுடைய நபர் ஒருவரும் 48 வயதுடைய நபர் ஒருவருமே உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் ஓமந்தை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இதேவேளை கிளிநொச்சி பிரதேசத்தில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் 22 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கிளிநொச்சி வட்டக்கச்சி வீதியின் பன்னங்கண்டி பாலத்திற்கு அருகில் குறித்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. குறித்த வீதியில் பயணித்த டிப்பர் ரக வாகனம் இளைஞர் மீது மோதியதில் அவர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். 21ஆம் தேதி வரை அமைதி காலம் அமலாக்கப்பட்டிருக்கிறது. நேற்று நள்ளிரவுடன் தேர்தல் பிரசார கூட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் நாட்டில் தற்போது அமைதி காலம் அமலில் இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. எதிர்வரும் 21ஆம் தேதி வரையில் இந்த அமைதி காலம் நடைமுறையில் இருக்கும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.